அரசு பள்ளி மாணவர்கள் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்பு. தமிழகம் முழுவதும் இன்று போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி. இதன்படி அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னத்துரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கருப்பூர் பொய்யூர் ஆரம்ப சுகாதார மருத்துவர் திரு வினோத் கண்ணா அவர்கள் பேசுகையில், போதைப் பொருட்கள் உங்களின் சுய சிந்தனையை பாதிக்கக்கூடியது. போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் கவனச்சிதறல் மற்றும் கல்வி மற்றும் விளையாட்டில் ஆர்வமின்மை ஏற்படும். பீடி, சிகரெட், ஹான்ஸ், பான் பராக், பான் மசாலா, கூல்லிப் போன்ற எந்த வடிவில் பொருட்கள் கிடைத்தாலும் அத்தகைய மது பொருட்களையும் போதைப் பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது. இந்த வகை பொருட்களுக்கு அடிமையாகாமல் மாணவர்கள் தங்கள் திறமையை கல்வியில் செலுத்தி தங்கள் வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றார். மேலும் இத்தகைய பொருட்கள் விற்பனை செய்தால் காவல்துறையினர் அல்லது பள்ளி தலைமை ஆசிரியரிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று கூறினார். அத்துடன் இன்று தேசிய குடற்புழு நீக்க நாள் கடைபிடிக்கப்படுவதால் அனைத்து குழந்தைகளுக்கும் குடற்புழு மாத்திரைகளை வழங்கினார். குடற்புழு பாதிப்பினால் மாணவர்கள் சோர்வுடன் காணப்படுவர். முறையாக கை கால் நகங்களை வெட்டுதல், உணவை சாப்பிடுவதற்கு முன்பு கழிப்பறைக்கு சென்ற பின்பும் கைகளை நன்கு சோப்பு போட்டு கழுவ வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியில் கிராம செவிலியர் கிரேசி, கிராம பொதுமக்கள், ஆசிரியர்கள் செந்தமிழ்ச்செல்வி, தனலட்சுமி, செந்தில்குமரன், பாலகுமரன், அபிராமி மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
நாள், அதே நேரத்தில் குடற்புழு நீக்க நாள், இந்த இரண்டு விழாவிற்கும் வருகை புரிந்துள்ள பொய்யூர் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவர் அவர்களையும் செவிலியர் அவர்களையும் பள்ளி சார்பாகவும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சார்பாகவும் வருக வருக என பலத்த கரகோஷத்துடன் வரவேற்கின்றேன்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து
மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து.